டொரண்டோவில் இருக்கின்ற மூத்த குடிமக்களுக்கு தற்போது டொரண்டோ போலீஸ் ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கின்றது. குறிப்பாக புதிய வகையிலான ஒரு தொலைபேசி மோசடி குறித்த எச்சரிக்கை தான் விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மோசடிக்காரர்கள் வங்கி முதலீட்டாளர்கள் போல பேசி உங்களுடைய ஏடிஎம் கார்டின் பின்புறம் இருக்கின்ற எண்ணை கேட்பார்கள். அதன் பின்னர் உங்கள் வங்கி கணக்கில் மோசடி நடந்துவிட்டது என்று சொல்லி உங்களுடைய பின்னிலக்கம் மற்றும் பாஸ்வேர்ட் போன்ற தனிப்பட்ட தகவல்களை கேட்பார்கள். அதற்கு மேலதிகமாக லிங்க் ஒன்றை அனுப்பி அதை கிளிக் செய்யவும் கூறுவார்கள். இவற்றையெல்லாம் செய்கின்ற போது ஒட்டுமொத்தமாக உங்களுடைய தொலைபேசியினுடைய கண்ட்ரோலே அவர்களுக்கு சென்றுவிடக்கூட வாய்ப்புகள் இருக்கின்றது. பின்னர் ஒரு கூரியர் சர்வீஸை பயன்படுத்தி உங்கள் வீட்டிற்கு வந்து உங்களுடைய வங்கி கார்டுகளை எடுத்துச் செல்லவும் முயலுவார்கள். ஸோ இப்படியான புதிய முறையிலே உங்களுடைய சேமிப்புகள் அனைத்தையும் திருடுவதற்கு இந்த மோசடி கும்பல் முயற்சிக்கின்றது. இது தொடர்பாக போலீசார் எச்சரித்திருக்கின்றார்கள். மேலும் வங்கிகள் எதையும் போனிலே கேட்காது. குறிப்பாக பின்னாக இருக்கட்டும், பாஸ்வேர்டாக இருக்கட்டும், எவற்றையுமே போனிலே கேட்க மாட்டார்கள். மேலதிகமாக உங்கள் வீட்டிற்கு கார்டுகள் எடுப்பதற்கு என்று சொல்லி எவரையுமே அனுப்பவும் மாட்டார்கள். சந்தேகத்துக்கிடமான அழைப்புகள் வந்தால் உடனடியாக அழைப்பை நிறுத்திவிட்டு, அதாவது கட் பண்ணிவிட்டு உங்களுடைய வங்கியை நேரில் சென்று அல்லது அதிகாரப்பூர்வ வங்கியினுடைய இலக்கத்துக்கு அழைப்பெடுத்து அதை உறுதி செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட தகவல்கள் அல்லது வங்கி விவரங்களை ஏற்கனவே நீங்கள் இப்படியான மோசடிக்காரர்களிடம் பகிர்ந்திருந்தால் டிரான்ஸ் யூனியன் கனடா அல்லது ஈக்விஃபாக்ஸ் போன்ற கிரெடிட் ஏஜென்சிகளை உடனே தொடர்பு கொள்ளுமாறும் டொரண்டோ போலீஸ் அறிவித்திருக்கின்றது. ஏற்கனவே போலீஸ்காரர்கள் போல நடித்து பலரை மோசடி செய்கின்ற சம்பவங்கள் தொடர்பான செய்திகளை கூட நாங்கள் வெளியிட்டிருந்தோம். தற்போது வங்கி அதிகாரிகளாக நடித்து இந்த மோசடிகளை இவர்கள் செய்கின்றார்கள். டொரண்டோ போலீஸ் எப்போதும் போனிலே பணம் கேட்க மாட்டார்கள். உங்கள் பின் மற்றும் வங்கி விவரங்களை கேட்க மாட்டார்கள். அதே போல உங்கள் கார்டுகளை எடுப்பதற்கு கொரியர்களையும் அனுப்ப மாட்டார்கள். ஆகவே இப்படியான விடயங்கள் சம்பவங்கள் நேரிடமாக இருந்தால் உடனடியாக வங்கியை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது டொரண்டோ போலீசினுடைய இலக்கம் 416-808-2222 அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸினுடைய இலக்கமான 416-222-8477 என்கின்ற இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு நேர்கள் புகார்களை அல்லது மேலதிக விவரங்களை பதிவு செய்து கொள்ளலாம். குறிப்பாக இந்த தகவலை உங்களுடைய குடும்ப நண்பர்கள் மற்றும் முதியவர்கள் அனைவருக்குமே அனுப்புங்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு இதற்கென்று தனியே இருக்கின்ற கனேடிய தமிழ் செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள். அதே போல நேர்களே, வேலைவாய்ப்பு செய்திகள் தொடர்பான அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னா கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளை தமிழிலே வழங்குவதற்கு தனியே ஒரு வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது. அதனுடைய இணைப்பும் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தேவைப்படுபவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவிலே சந்திப்போம்.